சங்கீதம் அறுபத்தி எட்டு பதிமூன்று. நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, ஒருவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஐயா அவன் இருந்தாலும் உம்மாலே அவனை எடுத்து ஆண்டவரை உயர்த்தி அழகு பார்க்க கூடும் என்பதை நாங்கள் இன்றைக்கு விசுவசிக்கிறோம். ஆண்டவரே ஐயா, நெருக்கப்படுகிற, ஒடுக்கப்படுகிற, தாழ்த்தப்படுகிற ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாளிலே உம்முடைய நாமத்தினாலே அவர்கள் உயர்வை பெற்றுக்கொள்ளட்டும், மகிமையை பெற்றுக்கொள்ளட்டும், கனத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.